மிக மிக அவசர செய்தியோடு அல்லவா என் பிள்ளைகளை சந்திக்க வந்திருக்கின்றேன். பொறுமை என்பது நீ காத்திருக்கும் திறனை எந்த அளவுக்கு வளர்த்து கொண்டிருக்கின்றாய் என்பதற்காகத்தான் இப்பொழுது பொறுமை பொறுமை என்று சொல்லி கொண்டிருந்தேன். அந்த பொறுமைக்கான காலம் கடந்து வந்து விட்டது. உன் கவலைக்கும் வலிக்கும் தீர்வு கொடுத்து விட்டு இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்காக இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது நான் உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்ற நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, இவர் வெறும் பல்லாக இருந்து கொண்டு அமைதி காத்து கொண்டு இருக்கின்றாளோ என்று எண்ணிவிட வேண்டாம். உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கின்றேன் என்று தள்ளிவிடவும் வேண்டாம். நீ வருத்தம் கொள்ளவும் வேண்டாம். உன்னுடைய கெட்ட நேரத்தில் தானே உன்னை சோதிக்கின்றேன். உன்னுடைய அத்துணை விஷயத்திலும் நான் உன் கூடத்தான் இருக்கின்றேன். இதோ இந்த கெட்ட நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு வேண்டிய நல்லதை நல்ல நேரத்தை இப்பொழுதே தொடங்கி வைப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துத்தான் தரப்போகிறேன். உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நீ என்னை விட்டு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு எங்கும் விலகாமல், எவ்வளவு துன்பத்திலும் வாராகி வாராகி என்று எண்ணிக்கொண்டிருந்தாலே போதும். உன் வேலையை நான் நடத்தி தருவேன். சில நேரங்களில் உன் பிரச்சனை தலைக்கு மேல் சென்று இடி இடித்தது போல் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதை போன்ற சில நிகழ்வுகளும் வாழ்வில் ரணமாய் வந்து நம் வாழ்க்கையை இங்கு சீரழித்து கொண்டுதான் இருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். நிம்மதி என்ற சொல்லை மறந்து ரொம்ப நாளாக இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, இதோ நீ கேட்ட நிம்மதியும் நீ கேட்ட வெகுமதியும் உனக்கு தந்துவிடலாம் என்று தான் வந்திருக்கின்றேன். இதோ தாங்க முடியாமல் உன் மனம் தவிப்பதை நான் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். வழிகளை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்ட பிறகும் இந்த தாய் அமைதி காக்கிறாளே என்று எண்ண வேண்டாம். இதோ உனக்கான வெற்றியின் பயணத்தை இதை கேட்கும் நிமிடத்திலே தொடங்கிவிட்டேன். உன்னை புரிந்து கொள்ளாமல் போனவர் இப்பொழுது புரிந்து கொண்டு தான் வரப்போகிறார். எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ அந்த ஒன்றை நான் உனக்கானதாக்க மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ மனம் வருத்தம் கொண்டே இருக்காதே. இப்பொழுது நான் உனக்கு ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, சற்றும் யோசிக்காதே. உனக்கு வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது, உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளை நீ நினைவாக்க வந்திருக்கும் போது நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது.
கலங்காதே. வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி. அதில் நாம் எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழ்கிறோம் என்றுதான் பொறுத்துதானே நம் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. துயரத்தில் தாழ்ந்தாலும் நீ உன் மனதிற்குள் என்ன எண்ணத்தை விதைத்து கொண்டு இருக்கின்றாய்? காக்கும் கடவுளாக இந்த வராகி தாய் இருக்கும் பொழுது என்னை வணங்கிவிட்டு நீ எந்த காரியத்தையும் செய்துவிட்டு பார். நிச்சயம் என் ஆசீர்வாதம் உன்னை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். என் அருளும் என் ஆசியும் பெற்ற என் செல்ல பிள்ளையாக இருக்கும் பொழுது உனக்கான உறவு உன்னோடு கடைசி வரை அங்கு வரத்தான் போகிறார். எந்த உறவை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்கின்றார்? யார் உன்னருகில் இருந்தால் உனக்கான வாழ்க்கையை அங்கு பெற முடியும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவை நான் இப்பொழுது உன்னிடத்தில் கொண்டு வந்து இருக்கின்றேன். அவர் உறவாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. உன் துணையாக இருக்கலாம், உன் தோழனாக இருக்கலாம், உன் தோழியாக இருக்கலாம், உன் இரத்த உறவாக இருக்கலாம், உன் பெற்றோர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உன் வாழ்க்கையின் பாதையில் தடைக்கல்லாக இருந்த விஷயத்தை அவர்கள் உதவியோடு நீ தகர்ந்தெறித்து விட்டு உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கான எல்லா விஷயத்தையும் நீ உணர்ந்து விட்டாய். நீ வணங்கும் இந்த வராகி தாய் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது உனக்கு கலக்கம் எதற்கு? தடைக்கல் எல்லாம் படிக்கல்லாக மாறும். நீ பக்தி சிந்தனையுடன் என்னை வணங்கிவிட்டு கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நேரம் நீ போனதெல்லாம் எதை இழந்து விட்டேன் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்கும் நேரம் நான் குறித்து விட்டேன். நீ வாழ்வில் அந்த இடத்தை இழந்து விட்டேனே, இந்த இடத்தில் இழந்து விட்டேனே, அந்த வாய்ப்பை இழந்து விட்டேனே, அந்த வாய்ப்பை இழந்து விட்டேனே என்று இழந்து போனதை அங்கு மீட்டெடுக்க முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாய், தேடிக்கொண்டு இருந்தாய். கலங்காதே. நீ இழந்த இடத்தை பிடிக்க ஊன்றுகோலாக உனக்கு அந்த உறவானவரை உன்னருகில் இருந்து உன்னை வழிநடத்தத்தான் போகிறார்கள். உன் வாழ்வு அங்கு எப்படியெல்லாம் அங்கு மாறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார். காலம் என்று ஒன்று இருக்கும் வரை இந்த வராகி தாயும் உன்னருகில் இருப்பேன். கலங்காதே என் பிள்ளையே, கலக்கமடையாதே. எதிர்கொள்ளும் எல்லாவற்றிலும் வலிமையை நான் உனக்கு தருவேன். எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொண்டே இரு. எல்லோரும் என்னை விமர்சிக்கிறார்களே, எல்லோரும் என்னை விட்டு விலகுகிறார்களே என்று கலங்காதே. விமர்சனங்கள் தான் நீ பலம் வாய்ந்தவராக மாற்றுவதற்கான சூட்சமத்தை உனக்கு கற்று தந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் மனமுடைந்து இருக்கும் பொழுது தாயே வராகியே என்னை பார்க்க வரமாட்டாயா என்று வருந்தி கொண்டு இருக்கின்றாய். உன்னை காக்கும் சக்தியாக இந்த தாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கு பதிலடி கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். நீயே கதி என்று எண்ணி எத்தனை எத்தனை தடவை கையெடுத்து கும்பிட்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் எந்த தீய சக்திக்கும் இடம் கொடுக்காமல் நீ உன் வாழ்க்கையை நல்விதமாக வாழ்வதற்கான எல்லா வலிமையும் பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய். நல்ல மனதை வழிநடத்த இந்த வராகி துணையோடு உனக்கான உறவானவரும் வந்து சேரத்தான் போகிறார். நீ நம்பிக்கை கொள். உனக்கு வாழ்க்கையில் எதை கொடுத்தால் எதை சந்தோஷமாக நீ பெற்றுக்கொள்வாயோ அதை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். நீ செயல்படுத்துகின்ற எல்லா காரியத்திலும் நான் உன் துன்பத்தையும் துயரத்தையும் தடுப்பதற்கு, உன் கரடு முரடான பாதையெல்லாம் அங்கு சீர் செய்வதற்கு, நீ எங்கே தடமாறினாலும் எங்கே உன் இலக்கை விட்டு சென்றாலும் அதையெல்லாம் சரி செய்து உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். சோதனை வந்து விட்டதே என்று நீ துயரத்தை நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். அந்த துயரத்தை கடந்து வருவதும் போல் உன் வாழ்க்கையில் சாதனையை நடத்தி அந்த சாதனையின் விடியலை நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். உன் முத்தான அனுபவத்தினை பெறுவாய் என் பிள்ளையே. அந்த அனுபவம் அனுபவமாக நிரந்தரமாக நின்றுவிடுமோ என்று சிந்திக்காதே. யார் சொன்னது நிரந்தரமாக நின்றுவிடும் என்று? உனக்கான வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்று உனக்கு எப்படியெல்லாம் நான் அங்கு மிக பெரும் வெற்றியை தர முடியுமோ அப்படியெல்லாம் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் உருக்கமான மனநிலை, சிறப்பான செயல்பாடுகள் உன் எதிர்கால வாழ்க்கைக்கு அங்கு ஆணிவேராக அமைந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் இருக்க பயமேன்? உன் மனமுருகி தவிக்கும் போதெல்லாம் நீ வழிபடும் இந்த வராகி தாய் உன்னருகில் இருப்பதே நீ மறந்தும் மறுத்து கொண்டும் இருக்காதே. கால சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கும்போது இங்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவர்களுக்கு புரிவதில்லை. தாழ்ந்தவன் உயர்ந்து தான் ஆக வேண்டும், உயர்ந்தவன் தாழ்ந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் சக்கரம் என்பது சுழன்று கொண்டல்லவா இருக்கும். அதுபோலத்தான் நீ காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. எப்படி என் முன் எரியும் இந்த தீப ஒளியானது அங்கு வெளிச்சத்தை தந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் என் தங்க பிள்ளையே உன் வாழ்க்கையின் பிரகாசமாக்க நான் வந்து விட்டேன். வாழ்க்கை பூத்து குலுங்கும் நேரம் வந்து விட்டது. உன் தலைவிதி இப்படித்தான் இருக்கும், இனி யாராலையும் மாற்ற முடியாது என்று நினைத்து கொண்டவர்கள் மத்தியில் இந்த வராகி தாய் மாற்றுவதற்கு நான் வந்து விட்டேன். விதியை சதி செய்தாலும் அதை நான் அங்கு மாற்றி தருவதற்கு இந்த வராகி வந்து இருக்கும் பொழுது என்னை வணங்கு, உன் விதி மாறத்தான் போகிறது. 1000 கதவுகளை மூடி வைத்து விட்டு சென்றாலும் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு என் பிள்ளைகளுக்கான வெற்றியை கொடுப்பதற்கு நான் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொள்.
என் பிள்ளையே, உன் இஷ்டப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது தாயே. ஆனால் எனக்கு ஒரு நன்மை நடந்த பாடில்லையே என்று சிந்திக்காதே. உன் இஷ்டப்படி நடக்கிறது என்றால் எப்பொழுதுமே அவள் ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு நல்லதையும் நன்மையும் செய்கின்ற உறவாகத்தானே இருக்கும். இந்த தாயானவள் தன் பிள்ளைக்கு எப்படி கெடுதல் நினைப்பாள்? அதுபோலத்தான் நான் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் அதில் உனக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. உன் பலவீனத்தால் பல விஷயங்களை இழந்து கொண்டு இருக்காதே. நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த வாழ்க்கைக்கான முயற்சிகளை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நீ என்ன செய்தாலுமே இங்கு குற்றம் சொல்பவர்களை நினைத்து வருத்தப்படாதே. உனக்கான பயணம் தொடங்கிவிட்டது. நீ கேட்டது கிடைத்திடும் நல்ல நேரத்தை இந்த வாராகியிடமிருந்து நீ பெற்றுவிட்டாய். என் பிள்ளையே, உனக்கு எந்த ஒன்றை தர வேண்டும் என்று யோசித்து கொண்டிருந்தேனோ அந்த ஒன்றை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கவலைகளை மறந்து என்னோடு வா. நான் உனக்கு வெற்றி மேல் வெற்றியை தான் தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.